அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மில் பலருக்கும் உள்ள கேள்வி, இறைவன் எங்கும் நிறைந்திருப்பவர் என்றால் கோவில்கள் எதற்கு என்பதுதான். கோவில்களுக்கு செல்வது அவசியமா இல்லையா என்பது நம் ஒவ்வொருவருடைய தேவையை பொறுத்து தீர்மானிக்கப்பட வேண்டியது. உதாரணத்துக்கு மனக்கணக்கு என்று கணக்கு பாடத்தில் முன்பெல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள். கால்குலேட்டர் உதவி இல்லாமல் மனதினாலேயே விடைகளை காண முடியும் என்றால் பேப்பரோ பேனாவோ தேவையில்லைதான். தற்போது கால்குலேட்டர் உதவியின்றி வாழ முடியாத நிலையில் இருக்கிறோம். இரண்டும் இரண்டும் எத்தனை என்பதை கூட கால்குலேட்டர் மூலம் கணக்கிடும் நிலையில் இருக்கிறோம். மனதினால் கணக்கிட சுலபமாக நாம் கருவியின் உதவியை நாடுகிறோம். இறைவன் எங்கும் நிறைந்தவர்தான். ஆனால் நாம் கடவுள் உருவமற்றவர், அனைத்திலும் நிறைந்திருப்பவர். அவருக்கு ஒரு உருவமோ குறிப்பிட்ட இடமோ விக்கிரகமோ தேவையில்லை என்பதை அனுபவத்தின் மூலம் உணர்ந்திருக்கிறோமா என்பதுதான் கேள்வி. இதற்காகவே அனைத்திலும் இறைவன் இருப்பதை உணர முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் ஒரு உருவத்திலாவது இறைவனை காணும் பயிற்சியை நாம் மேற்கொள்ள முயற்சிக்கிறோம். ஆலயங்களுக்கு செல்பவரை விமர்சிப்பவர்கள் ஒன்றை மறந்து விடுகிறார்கள். எங்கும் நிறைந்துள்ள இறைவன் சிலைகளிலும் ஆலயத்திலும் மட்டும் உறைவதில்லை, எல்லா இடங்களிலும் இருக்கிறார் என்பதே. நாம் ஆலயம் சென்றால் வெறும் கற்சிலைகளை வணங்குவதில்லை. அச்சிலைகளில் உள்ள இறைவனின் இருப்பை, இறைத்தன்மையை, அதாவது தெய்வ சாநித்தியத்தை உணர்வதற்காகத்தான் கோவில்களில் கடவுள் சிலைகள் இருக்கின்றன. நம் வீடுகளில் நம் குடும்பத்தினரின் படங்களை மாட்டி வைத்திருப்போம். சில சமயம் பர்சில் வைத்திருப்போம். சிலர் திருமணத்துக்கு முன்னாடி தாய் தந்தையரின் படத்தை வைத்திருப்பார்கள். சிலர் திருமணம் ஆனவர்கள் மனைவியின் படத்தை வைத்திருப்பார்கள். இதற்கு என்ன காரணம்? அவர்களை நாம் மறந்து விடுவோம் என்று எண்ணுகிறார்களா? இல்லை. அவர்கள் மீதுள்ள பாசத்தை இப்படங்கள் அவர்கள் மனதில் தூண்டி விடுகின்றன. ஒரு சமயம் விவேகானந்தர் ஒரு அரசரின் அரண்மனைக்கு சென்றார். அந்த அரசர் இறை நம்பிக்கை இல்லாதவர். இறைவன் படங்களை எல்லாம் வெறும் காகிதங்கள், அதை வணங்குவது வீண் வேலை என்பார். அவருடைய அரண்மனையில் மன்னரின் மூதாதையர்களுடைய படங்கள் அலங்காரமாக வைக்கப்பட்டிருந்தன. மன்னரின் மனநிலையை அறிந்த விவேகானந்தர் ஒரு நாள் அரசரின் மந்திரிகளில் ஒருவரை அழைத்து சுவரில் மாட்டி வைக்கப்பட்டிருந்த மன்னரின் தாத்தாவுடைய படத்தை எடுத்து தரையில் வைக்கச் சொன்னார். பிறகு அந்த மந்திரியிடம் அப்படத்தை காலால் மிதித்து அதன் மீது துப்புமாறு கூறினார். மந்திரியோ திகைத்து போய்விட்டார். மன்னனுக்கோ தாங்க முடியாத அதிர்ச்சி. விவேகானந்தரை பார்த்து, என்ன காரியம் செய்கிறீர்கள் என்று கோபமாக பேசினார். எனது பாட்டனார் அப்படத்தில் இருக்கிறார், அவரை எப்படி அவமதிக்கலாம் என்று உரக்க கத்தினார். சுவாமிஜியோ சிறிதும் பதட்டமின்றி, அதில் என்ன தவறு இருக்கிறது? அது வெறும் படம் தானே, உண்மையில் உங்கள் பாட்டனார் இல்லையே என்று அமைதியாக கேட்டார்.
சுவாமிஜி எதை குறிப்பிட்டு அப்படி சொல்கிறார் என்று அரசருக்கு சட்டென்று புரிந்தது. உடனே அவர் உருவ வழிபாடு பற்றி முன்பு கூறிய கருத்துக்களுக்காக சுவாமிஜியிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். இதுபோலத்தான் உருவ வழிபாடு செய்யும் நமக்கு நாம் வணங்கும் உருவம் வெறும் சிலையாக தோன்றுவதில்லை. இறைவனின் இருப்பை, தெய்வ சாநித்தியத்தை நம் மனசில் எழுப்புவதுதான் ஆலயங்கள், கடவுள் விக்கிரகங்கள். இது ஒருவித பயிற்சி. விக்கிரகங்கள் மூலம் கடவுளை காண்பது நம் மனதிற்கு நாம் கொடுக்கின்ற ஒரு பயிற்சி தான். இதன் மூலம் நம் மனதை தூய்மைப்படுத்தி இறைவன் என்னும் பேருண்மை எங்கும் நிறைந்திருக்கிறது என்பதை உணர்வதற்கு நம்மை நாம் தயார் செய்கிறோம். அது உள்ளேயும் உரைகிறது என்பதையும் உணர்கிறோம். வாழ்க்கையில் நாம் தறிகெட்டு ஓடாமல் நம்மை காக்கும் வேகத்தடைகளாக கோவில்கள் விளங்குகின்றன. மனச்சோர்வையும் ஏமாற்றங்களையும் நம்மால் தவிர்க்க முடியாது. அத்தகைய நேரங்களில் கோவில்கள் நமக்கு மனசாந்தியையும் உற்சாகத்தையும் தரும் ஊற்றுக்களாக விளங்குகின்றன என்பது மறுக்க முடியாத உண்மை. மீண்டும் சந்திப்போம். நன்றி.